நிறுவன தலைவர் MV Sekar என்ற பேர். நம்முடைய பாப்பா பேர் என்னம்மா? தஸ்மிதா. நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு தாலுகா சக்தி நாயக்கம்பாளையம் என்ற கிராமத்தில் வசிக்கக்கூடிய பிரபு மேகலாவுடைய குழந்தை தஸ்மிதா, 10 வயது குழந்தை. பக்கத்து வீட்டில் எப்போதும் போல் பழக்க வழக்கங்களாக குழந்தைங்களோட விளையாடுறதுக்கு சென்றிருக்கின்ற பொழுது ஒரு காட்டுமிராண்டித்தனமாக ஒரு ஆண்மகன், செந்தில்குமார் என்கின்ற ஆண்மகன், அவருக்கு திருமணமே ஆகலை. அவர் வந்து ஒரு பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக தான் அவருடைய பெற்றோர்கள் குறிப்பிடுறாங்க. அதை எங்கே தன்னுடைய தந்தையார்கிட்ட சொல்லிடுவேன்னு உதிரி ஓடியாரும் பொழுது கத்தி எடுத்து கழுத்தில் வெட்டியிருக்காங்க. அதில் பெரிய அளவில் உயிருக்கு போராடி பாதிக்கப்பட்டு இன்று அரசு மருத்துவமனையில் முறையான அனுமதிக்கப்பட்டு அங்கு சிகிச்சை போதாமல் மேல் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனை காவேரி, சேலம் காவேரி மருத்துவமனையில் 4 சர்ஜன்களோடு சேர்ந்து அவருக்கு அறுவை சிகிச்சை செய்து ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. உயிருக்கு போராடிட்டு கொண்டிருக்காங்க அந்த குழந்தை. இந்த செய்தி காட்டு தீ போல பரவி சோசியல் மீடியாக்களில் இன்று தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட மக்கள் கொந்தளிப்பில் இருக்கின்றார்கள். ஒரு கள்ளச்சாராயத்திலே சாகின்ற, அதுக்கு பாதிப்பு ஏற்படுகின்ற மக்களுக்கெல்லாம் உடனடியாக நிவாரண நிதியை வழங்குகின்ற தமிழக அரசு இது போன்ற ஒரு கூலி தொழிலாளியுடைய மகள் எதிர்பார்க்காமல் நடக்கின்ற இந்த ஒரு சூழல், அவர்கள் பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கின்றவர்கள், இது போன்ற சிரமங்களை உடனடியாக முதல்வர் அவர்கள் நிவாரண நிதியை அறிவித்திருக்க வேண்டும். 4 நாட்கள் ஆகியும் 5 நாட்கள் ஆகியும் இதை பற்றி ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சிகளும் எந்த விதமான ஒரு அக்கறையும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது ஏதோ ஒரு நிலையை எங்களுக்கு உணர்த்துகின்றது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்கின்ற நிலையிலே நாங்கள் சட்டத்தின்பால் நம்பிக்கை வைத்து சட்டம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று காத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் காவல்துறை நம்முடைய முதல் தகவல் அறிக்கையில் அட்டம்ப்ட் மர்டர் என்று போடுகிறார்கள். இது முழுக்க முழுக்க போக்சோ சட்டத்தின் கீழே வர வேண்டிய ஒரு வழக்கு. இது போக்சோ சட்டம் போட வேண்டும் என்றுதான் நாங்கள் இங்கே நம்முடைய DIG அவர்களை சந்தித்து முறையிட்டிருக்கின்றோம். நம்முடைய மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடத்திலே முறையிட்டிருக்கின்றோம். நாளை மறுநாள் நான் DGPயை சந்தித்து முறையிட இருக்கின்றேன். தமிழக அரசு இதுக்காக உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த குற்றவாளியை இதுபோன்று தவறுகள் வேறொரு குழந்தைகளுக்கோ மற்ற பெண்களுக்கோ நடக்கக்கூடாது என்கின்ற பெண்மையை போற்றுகின்ற அரசாக இருந்தால் இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே. ஓகே.